Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பட்டாவில் இருக்கிற நில அளவுகளை வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக பட்டா சிட்டா எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு e service T N dot dot G O V dot in அப்படின்ற வெப்சைட் மூலமாக தான் நம்முடைய பட்டா சிட்டா விவரங்களை வந்து நான் லேண்ட் ரிலேட்டடான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் பட்டா மற்றும் சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஊரகம் மற்றும் நத்தம் அப்படின்ட்டு இருக்கும். அதில் செகண்ட் ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து மாவட்டம், வட்டம், கிராமம் சொல்லி மூணு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சிட்டா அண்ட் பட்டாவை எதன் மூலமாக வியூ பண்ண போகிறீங்க, அல்லது பார்த்தீங்க அப்படின்னா புலையன், பட்டா, அதுக்கப்புறம் பேர்வாரியா. ஸோ எது மூணுத்தில் என்ன ஆப்ஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்வே நம்பர் சர்வே நம்பர் மூலமாக நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் சப்டிவிஷன் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா கேப்சா என்ட்ரு பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி தான் அந்த ஓடிபி ரிசீவ் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து உங்களுடைய பட்டா சிட்டா விவரங்களை வந்து பார்வையிட முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் ஃபைவ் டைம்ஸ் மட்டும்தான் உங்களால் இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேயில் தான் நீங்கள் அடுத்த ப்ராசஸ் பண்ணி அடுத்தது தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் மாரி கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. இந்த ஓடிபி நம்பரில் இருக்காது, டிஜிட்டில் இருக்கும். அந்த டிஜிட்டை இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி உறுதி செய் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களது வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுடைய பட்டா சிட்டா விவரங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகும். ஸோ இதுதான் அப்டேட். ஸோ ஒரு மொபைலை யூஸ் பண்ணி நீங்கள் ஒன் ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஃபிஃப்த் ஆறாவது டைம் நீங்கள் என்ட்ரு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இன் அதாவது எக்ஸிட் டைம்ஸ் எக்ஸிட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ வந்து நம்மளுக்கு பட்டா ஷோ ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா அளவு டூ பாயிண்ட் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லி அளவு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி நம்ம க கால்குலேட்டரை யூஸ் பண்ணி எப்படி நம்ம நில அளவுகளை வந்து சென்ட்லேயோ ஸ்கொயர் ஃபீட்லேயோ நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஹெக்டர்ஸில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹெக்டர்ஸை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்டாவோ அல்லது ஸ்கொயர் ஃபீட்டாவோ நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி நம்ம ஹெக்டர்ஸை சென்ட்டாக கன்வெர்ட் பண்ணிடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து zero hyphen two point two zero அப்படின்ட்டு இருக்குது. ஜீரோ விட்டுருங்க, two point two zero into two point four seven இதனால் மல்டிபை பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்டு வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி நாற்பத்தி மூணு சென்ட். ஸோ உங்களுடைய லேண்ட் அளவுடைய பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி நாற்பத்தி மூணு சென்ட். ஸோ இதுதான் உங்களுடைய லேண்டுடைய அளவு.
இதை வந்து நீங்கள் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும் அப்படின்னா இன்ட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றதால நீங்கள் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய லேண்ட் வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இதை அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுடைய லேண்டோடைய அளவு. So zero hyphen two point two ஜீரோவை நீங்கள் இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபோர் செவனால் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து எத்தனை சென்ட் இருக்குது அப்படின்ட்டு வரும். சென்ட்டை வந்து இன்ட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் அளவு வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். ஸோ அனதர் கால்குலேஷன்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து செவன் ஐஃபன் சிக்ஸ் ஃபைவ் அதாவது sixty five point zero zero அப்படின்ட்டு இருக்குது. ஸோ செவனுக்கு முன்னே, அதாவது ஐப்பனுக்கு முன்னாடி ஜீரோ இருந்ததுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற வேல்யூ மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். செவன் ஜீரோக்கு பதில் செவன் ஒன் டூ இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இப்போ செவன் அப்படின்ட்டு இருக்குன்னா செவன் ஹண்ட்ரட் அப்படின்னு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிற பாயிண்ட்டை அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா seven hundred sixty five. So டோட்டலாக seven hundred and sixty five அப்படின்னு சொல்லி நீங்கள் கால்குலேட் எடுத்துக்கணும். ஒன்று இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ், அதாவது ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் sixty five, one sixty five square அதுமாரி கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஐப்பன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்றதுனால seven hundred and sixty five அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கால்குலேஷன்ஸில் எடுத்துக்கணும். Sixty five into two point two point four seven அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து into two point four seven அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துகிட்டு இன்ட்டு பண்ணிங்க அப்படின்னா டோட்டலாக உங்களோடது வந்து ஆயிரத் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது சென்ட். ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது சென்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு நூறு சென்ட்டு ஒரு ஏக்கர் அப்படின்ட்டு வரும். ஸோ அதனால் டிவைட் ஹண்ட்ரட் அப்படின்ட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஒம்பது ஏக்கர் ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ரெண்டரை ஏக்கர் வந்து ஒரு ஹெக்டர்ஸ் அப்படின்ட்டு வரும். ஸோ இதில் வந்து டோட்டலாக உங்களுடைய வேல்யூ இந்த seven I seven hyphen sixty five அப்படின்னா பதினெட்டு ஏக்கர் அளவு வந்து உங்களுடைய லேண்டை தான் இருக்கும். ஸோ அதுதான் இது. அடுத்தது டூ பாயிண்ட் டூ த்ரீ அப்படின்ட்டு இருக்குது, zero point two point two three அப்படின்ட்டு. ஸோ அதே usual calculation two point four seven அப்படின்றத கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து சென்ட்டு வரும். சென்ட்டை வந்து ஃபோர் ஃபோர் தேர்ட்டி ஃபைவால் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்கொயர் ஃபீட். ஸோ இந்த மாதிரி இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒவ்வொரு வேல்யூவேஷனாக நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ ஐப்பன் நைன்டி எயிட் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதே சேம் கால்குலேஷன் ஜீரோ இருந்ததுன்னா அதை விட்டுடுங்க. ஜீரோக்கு பதில் ஒன்று ரெண்டு மூணு இருந்ததுன்னா அதை ஹண்ட்ரட்ஸாக நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். ஒன்று அப்படின்னா ஹண்ட்ரட், டூனா டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு சென்ட் இருக்குது. ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட் அப்படின்ட்டு இருக்கிறதுனால நைன் எயிட் அப்படின்ற வேல்யூ மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு சென்ட் அப்படின்ற கால்குலேஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இந்தமாரி உங்களுடைய பட்டாவில் இருக்கிற சிட்டாவில் இருக்கிற நில அளவுகளை வந்து நீங்கள் ஹெக்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த வேல்யூவை இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபோர் செவனில் நீங்கள் மல்டிப்ளை பண்ணால் உங்களுடைய சென்ட் வரும். சென்ட்டை நீங்கள் வந்து இன்ட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இந்த இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த- இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, thank you.